ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாஃப்டான லேயர் சப்பாத்தி எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். நான் வந்து அரை கிலோ அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது வந்து கடையில் வாங்கின மாவு தான். நீங்கள் எந்த மாவு வேணாலும் எடுத்துக்கலாம். அதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சர்க்கரை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த சர்க்கரை சேர்த்து செய்யும்போது ஹோட்டல் ஸ்டைலில் வரும். இந்த எல்லாத்தையும் நல்லா அந்த மாவில் படுற மாதிரி பெசரி விட்டுக்குவோம். இந்த சர்க்கரையும் உப்பும். அதில் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெயும் நல்லா அந்த மாவில் படுற மாதிரி ஃபஸ்ட்டு பெசரி விட்டுக்குவோம். மாவு ஃபுல்லாக இந்த மாதிரி நல்லா அப்படியே பெசரி விட்டுறணும். இப்போ அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்து செய்யும்போது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது. இது கூட தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். நார்மல் வாட்டர் தான் சேர்க்குறேன். நல்லா தண்ணி சேர்த்து சாஃப்டாக பிசைஞ்சுக்கணும். தண்ணி வந்து ஃபஸ்ட்டே எல்லா தண்ணியும் சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசையணும். அப்போ தான் நல்லா மாவு வந்து சாஃப்டாக இருக்கும். ஒரே இதாக ஊற்றிட்டா மாவு தண்ணி ஆயிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு பார்த்துக்கிட்டு ஊற்றணும். மாவு தண்ணி சேர்த்து பிசைஞ்சிட்டேன். இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். பூரிக்கு பிசையும் போது நல்லா கெட்டியாக பிசையணும். சப்பாத்திக்கு வந்து கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்து இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். விரலை வச்சா அமுங்குற மாதிரி இருக்கணும். இதை வந்து நல்லா பிசைஞ்சுக்குவோம். நல்லா இழுத்து இழுத்து பிசைஞ்சு இந்த மாதிரி பந்து மாதிரி வரும். நல்லா மூடி வச்சிடணும். அப்படியே ஒரு 20 நிமிஷம் ஊறட்டும். 20 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் ஊறட்டும். அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். மூடி வச்சிடலாம். மாவு நல்லா ஊறிடுச்சு, சாஃப்டாக இருக்குது, பார்த்தாலே தெரியும். இப்போ வந்து சப்பாத்தி தேய்ச்சிக்குவோம். கொஞ்சம் எடுத்து நல்லா உருண்டையாக உருட்டிக்குவோம். இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்குவோம். கொஞ்சம் மாவு தூவி விட்டுக்கிட்டேன். எடுத்துட்டு நல்லா ரெண்டு பக்கம் இந்த மாதிரி மாவை தொட்டுட்டு இப்போ தேய்ச்சிக்குவோம். நல்லா லேசான சப்பாத்தியை தேய்ச்சிக்கணும். இந்த மாதிரி நல்லா லேசான சப்பாத்தியாக தேய்ச்சி எடுத்துக்கணும். உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் வரலைன்னா தேய்ச்சிட்டு ஏதாவது மூடி ஏதாவது வச்சு ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. லேயர் சப்பாத்தி எப்படி தேய்க்கிறதுன்னு பார்ப்போம். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நார்மல் சப்பாத்தியாக தேய்ச்சிட்டு ரவுண்டாகவே எண்ணெய் அதில் லேசாக தடவிக்கணும். நல்லா எல்லா சைடும் படுற மாதிரி தடவிட்டு மாவு கொஞ்சம் அதில் தூவிக்கணும். எல்லா சைடும் படுற மாதிரி மாவை கொஞ்சம் தூவிட்டு இதை எடுத்து மடிச்சிடணும். இந்த மாதிரி 4 மடிப்பாக மடிச்சுட்டு மறுபடியும் மாவை தடவிக்கணும் ரெண்டு சைடும், இல்லைன்னா ஒட்டும். அதனால் தடவிட்டு இப்போ நார்மலாக எப்பவும் போல் தேய்ச்சிக்கலாம். இதே மாதிரி லேசாக நல்லா தேய்ச்சி எடுத்துக்கணும். ரவுண்ட் ஷேப் வேணுன்னா கட் பண்ணிக்கலாம். நான் இப்படியே வச்சுக்கிறேன். தோசைக்கல்லும் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சப்பாத்தியை போட்டு எடுத்துக்குவோம். ஒரு சைடு வந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்குவோம். நல்லா ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். வெந்துருச்சு, எடுத்துக்கிறேன். பார்த்தாலே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. பாருங்கள், லேயர் சப்பாத்தி வந்து எப்படி புஷ்ஷுன்னு உப்பி வருதுன்னு பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். எண்ணெயே சேர்க்க வேணாம், நம்ம ஊற்றி பிசைஞ்சிருக்க எண்ணெயே போதும். நான் இப்போ எண்ணெயே ஊற்றலை, உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்க்காமலே சாஃப்டாக இருக்கும். ரெண்டு சைடு வெந்துருச்சு, எடுத்துக்கிறேன். பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் சப்பாத்தி. மடித்தாலும் நல்லா சூப்பராக எவ்வளோ ஒரு நாள் ஃபுல்லாக இருந்தாலும் காஞ்சே போகாது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.